ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் எடுத்த என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் உனக்கு வந்து அறிவுன்றது ஏதாச்சும் வந்து இருக்கா இல்லையா? மல்லி வந்து அவ்வளோ வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மல்லி சொல்கிறத வந்து நீ வந்து கொஞ்சம் கூட வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி சொன்னதை வந்து நீ வந்து கொஞ்சம் கூட வந்து நம்பலை போல். கண்டிப்பாக வந்து மல்லி வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. இப்படி தான் வந்து அவங்க பண்ணுறது எல்லாமே வந்து எனக்கு வந்து சந்தேகத்துக்குரியதாகவே வந்து இருக்குது. ஸோ நானுமே வந்து நிறைய வந்து அவங்கள வந்து கையும் காலமாக வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். மனோகரனாவும் நிறையா வந்து சொல்லி சொன்னார். ஆனால் இருந்தாலுமே வந்து நம்மளாக வந்து எதுவுமே வந்து இது பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த டேப்லெட் வந்து போட்டாலையும் வந்து ஒன்றும் ஆகாது அப்படின்றதுனால தான் வந்து நான் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்து போனேன். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து கன்வின்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி சொல்கிறத வந்து விஜய் வந்து நம்ப போகிறதில்ல. அதனால தான் வந்து மல்லியை வந்து அரைஞ்சிருக்காரு, பொழந்திருக்காரு, வச்சு வெளுத்து வாங்கிட்டாருங்க. எதுக்காகடா விஜய் நீ வந்து ஒரு பொம்பளை புள்ளியை வந்து கையை நீட்டி வந்து அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து நிஷாவை வந்து அடிக்கிறதுக்கு போகும்போது வந்து மல்லி வந்து அப்படி வந்து கேட்டாங்க. ஆனால் உனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கோவம் வந்து வருது. அப்போ கோவம் வந்து வந்ததுன்னா நீ வந்து யாருனாலையும் வந்து எப்படினாலையும் வந்து அடிச்சிருவியா? உனக்கு வந்து அவ்வளோ வந்து தைரியம் இருக்கா? நம்ம மல்லியை வந்து அடிக்கிற அளவுக்கு வந்து மல்லி வந்து உனக்கு வந்து எவ்வளோ வந்து பண்ணியிருக்கா? மல்லி இருந்தால் மல்லி இருக்கிற இடத்துல வந்து வேறு யாராச்சும் வந்து இருந்திருந்தால் இந்த வீட்டில் வந்து இந்நேரத்துக்கு வந்து ரெண்டாக வந்து உடஞ்சிருக்கும், மண்டையே வந்து பொளந்திருப்பாங்க, எல்லாருமே வந்து ரணகலம் ஆயிருக்கும். ஆனால் அதே வந்து மல்லியாக இருக்கிறதுனால தான் வந்து இவ்வளோவாச்சும் வந்து பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவே வந்து வேறு யாராச்சும் வந்து இருந்திருந்தால் மல்லி இடத்துல வந்து உனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து இது பண்ணி கொடுத்துருப்பாங்களா? எவ்வளோ நீ வந்து அப்படியே வந்து ஒரு கொஞ்சம் கூட வந்து ஈவு இறக்கம் இல்லாமல் வந்து மல்லியை வந்து அவ்வளோ சொல்லியுமே வந்து நீ வந்து மல்லியை வந்து நம்பாமல் நீ வந்து மல்லியை வந்து அடிக்கிறேன்னா உனக்கு வந்து நீ எடுக்கிறது தான் வந்து முடிவு, நீ பண்ணுறது தான் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்கியா? இதுதான் வந்து உன்னுடைய முட்டாள்தனம் விஜய். கண்டிப்பாக வந்து உன்னுடைய முட்டாள்தனத்துக்கு நீ வந்து எப்படியுமே வந்து தண்டனையை வந்து அனுபவிப்ப. அதில் வந்து எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீ வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். உன்னுடைய தண்டனை எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி வந்து பார்ப்பாங்க. அன்னைக்கு வந்து மல்லியை வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து மல்லியை வந்து நம்பந்தே இல்லையே. எவ்வளவோ வந்து சொல்லி சொன்னாங்க, எவ்வளோ வந்து சொல்லி சொன்னாவ, அப்போ கூட வந்து நான் வந்து மல்லியை வந்து நம்பாமல் வந்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவ. அந்த நாள் வந்து கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் வந்து வரப்போகுது. ஸோ அப்படி வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீ வந்து என்ன நிலைமைக்கு வந்து ஆளாகுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சு பார்த்தியா? நீ இப்படி வந்து யோசிக்காமல் வந்து மல்லியை வந்து கை நீட்டி வந்து அரைஞ்சிட்டே உனக்கு வந்து அறிவு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாருமே வந்து விஜயை பார்த்து வந்து கேட்கலாம். ஆனால் இருந்தாலுமே வந்து மல்லி வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, சைலண்ட்டாக வந்து சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க இப்படி தான் வந்து ஃபோன் வந்து அவங்க கையில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே வந்து தெளிவாக வந்து பேசுகிறாங்க. பட் ஆனால் இருந்தாலுமே வந்து அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்றது வந்து எனக்குள்ளே வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு உள்ளே வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் மனோகர் அண்ணாவும் வந்து சொல்லி சொன்னார், அவள் வந்து கண்டிப்பாக வந்து நடிக்கிறா, என்னை மட்டும் போட்டு வந்து வச்சு வெளுத்து வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அவள் வந்து நடிக்கிறான்னு எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் அண்ணாவும் வந்து சொல்லி சொன்னார். அது இல்லாமல் இவங்க வந்து ரேணுகா இல்லை, ரேணுகாவை இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சொல்கிறத வந்து கொஞ்சமாச்சும் கொஞ்சம் வந்து எடுத்து புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து குழந்தையாக தான் இருக்காங்களே தவிர மற்றபடி வந்து அவங்களுக்கு வந்து மனநிலை வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலுமே வந்து உங்கள் மனைவியாக வந்து இருப்பாங்களா, உங்கள் ஞாபகம்லாம் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, இதை வந்து நான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்து பார்க்குறேன், கண்டிப்பாக வந்து இதனால் வந்து அவங்களுக்கு வந்து எந்த விளைவும் வந்து வராது. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து இந்த கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னேன். மற்றபடிக்கு வந்து வேறு எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் வந்து அவங்கள வந்து நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே துரத்தணும், எனக்கு வந்து போட்டியாக வந்து வந்துட்டாங்க அப்படின்னெல்லாம் வந்து நான் ஒரு நாளும் வந்து நினச்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மல்லி இது, என்ன இதெல்லாம் வந்து நான் வந்து நம்புறதுக்கு வந்து நான் என்ன முட்டாளா, நீ வந்து என்ன சொன்னாலும் வந்து நான் நம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டுன்னு வந்து கை நீட்டுறாரு. என்னடா விஜய், உனக்கு வந்து கொஞ்சமாச்சும் வந்து அறிவு இருக்க, பாவண்டா நம்ம மல்லி இருந்துட்டு உனக்காக வந்து எவ்வளோ கஷ்டங்களை, எவ்வளோ துன்பங்களை, எவ்வளோ இதுவை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீ வந்து ஒரு நொடி பொழுதில் ஒரு செகண்டில் நீ வந்து எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து முடிச்சு விட்டே, இதெல்லாம் வந்து நம்பிக்கை வருமா? உன் மேலே வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும், நம்ம விஜய்க்காக ஏதாச்சும் பண்ணணும், வெண்பாக்காக ஏதாச்சும் பண்ணணும், இந்த குடும்பத்துக்காக ஏதாச்சும் வந்து நம்ம வந்து ஓடா வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து தோணுமா? எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மல்லி. வீட்டில் வந்து இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து இல்லை பிரச்சனை இல்லை, இது வந்து நம்ம அப்படி நம்ம குடும்பம், நம்ம என்ன வந்தாலையும் வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம மல்லி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையுமே நீ வந்து பொருட்படுத்தாமல் நீ வந்து இப்படி வந்து ஒரு வேலையை வந்து பண்ணனா கண்டிப்பாக வந்து யாருக்கு தான் வந்து கோவம் வந்து வராது. அதனால் வந்து மல்லியும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போகிறத தவிர வேறு வழியே இல்லை. ஏன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ என்னவே வந்து கை நீட்டி வந்து அரைஞ்சிட்டாரு. அதுவும் வந்து நான் வந்து சொன்னது வந்து பொய்யா இருந்தால் கூட வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் இருந்தாலும் கை நீட்டி வந்து அரைஞ்சது வந்து எனக்கு வந்து மனசுக்கு வந்து வேதனையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கண்டிப்பாக வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிட்டாங்கன்னா இன்னுமே வந்து சுடருக்கு வந்து பெட்டராகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் வந்து அவங்க தான் வந்து ஆட்டி படைக்க போகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்களுடைய ஆட்டி படைப்புகள் எல்லாமே. விஜய் அதில் வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட போகிறாரு, எவ்வளோ வந்து சிக்கலை வந்து எதிர்கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.